மீனா சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் கேட்குறாரு விஜயா கிட்ட, அம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து கட்டிகிட்டு இருக்காங்களே, காலைலக்குள்ளே இவங்களால முடிக்க முடியுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. தெரியலடா என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக கட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக பெல் அடிக்குது. என்னது இது பெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. அதுவா ஐஸ் வித்துட்டு போகிறாங்க ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. சரி நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாரு. போயிட்டு நிறைய ஐஸ் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து எல்லார்கிட்டையுமே கொடுக்குறாரு. எல்லாரும் பூ கட்டுறவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க, சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. மீனா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கொடுக்குறாரு. இல்லைங்க மாலை கட்டணும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி இரு நானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே ஐஸ் ஊட்டி விடுறாரு. இதை எல்லாருமே பார்க்குறாங்க. ரோகிணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. மனோஜும் பார்க்குறாரு. ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலையும் சந்தோஷமாக இருக்காரு. விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வேணாங்க விடுங்க அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, நீ சாப்பிடு நான் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் எல்லாம் கொடுக்குறாரு. எல்லாருமே பூ கட்டி முடிச்ச உடனே நைட்டு அப்படியே பூலியே தூங்கிட்டாங்க. மீனா மட்டும் விடாமல் கட்டிகிட்டே இருக்காங்க. திடீர்னு முத்து பார்க்குறாரு. முத்துவும் அப்படியே சோஃபாவில் தூங்கிட்டாரு. எழுந்து பார்க்குறாரு. என்ன மீனா பூ கட்டிட்டு இருக்கியா இன்னும் நீ? சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு டீ போட்டு கொண்டு வராரு. இந்தா மீனா இதை நீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இதில் நான் சக்கரை போட மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சக்கரை போட மறந்துட்டீங்க ஓகே, ஆனால் நீங்கள் காட்டுற அக்கறை இருக்குல்ல அது ரொம்ப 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 இனிப்பாக இருக்குது. அதனால தாங்க எனக்கு டீயில் சக்கரை இல்லாததே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முத்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு விடிய விடிய எல்லா மாலையும் கட்டி முடிக்கிறாங்க. தேவையான மாலை எல்லாத்தையும் கட்டிட்டோடனே முத்து எல்லாத்தையுமே கவுண்ட் பண்ணுறாரு. ஓகே மீனா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சீக்கிரம் அதையும் கட்டிடு அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் முடிச்சு கொடுத்துருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா மாலையும் கட்டி முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. முத்துவும் எடுத்துட்டு